Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நான் Teena Abhishek, prenatal and lactation consultant. So டெலிவரிக்கு அப்புறமா நிறைய பேருக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டிப்ரெஷன், மூட் ஸ்விங்ஸ் அது எல்லாமே இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க ரீசெண்டாக டெலிவரி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு நம்ம எப்படிலாம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மோஸ்ட்லி வந்து பிரசவம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா வந்து உனக்கு என்னன்ற ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே வந்துடும். ஏன்னா பழைய காலத்தில் ஒரு 70s ஒரு 80ஸ்லலாம் பார்த்தோன்னா நிறைய டெலிவரி பண்ணியிருப்பாங்க. 80ஸ்ல அட்லீஸ்ட் 3-4 பேபிஸாவது வச்சுருப்பாங்க. 70ஸ்ல பார்த்தோன்னா ஒரு வீட்லேயே வந்து 10-15 குழந்தைங்க கூட இருப்பாங்க. ஸோ டெலிவரின்றது ஒரு பெரிய விஷயமா அந்த காலத்தில் இல்லை. பட் இந்த காலத்தில் ஒரு குழந்தை பிறந்த உடனே உனக்கு இவ்வளோ கஷ்டம், 2 குழந்தை தானே வச்சிருக்க, உன்னால் ஏன் மேனேஜ் பண்ண முடியல அப்படின்ற நிறைய கேள்விகள் வந்து மதர்ஸ்க்கு மேலே போகும்போது நிறைய ப்ளேம் பண்ணுறது, ஜட்ஜ் பண்ணுறதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வந்து ஸ்ட்ரெஸ்க்குள்ளே போயிடுறாங்க. அதை வந்து நம்ம கவனிக்காமல் விடும்போது ஃபஸ்ட்டு அவங்க குழந்தைக்கு பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை சில மதர்ஸ் வந்து தாங்க முடியாத மன அழுத்தத்தினால ஈவன் சூசைட் கூட பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒருத்தவங்க வந்து கிராஜுவலாக அதுக்குள்ளே போகிறாங்கன்றதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ டெலிவரி பண்ண உடனே ஒரு மாதத்துக்கு வந்து பயங்கர ஒரு இரிட்டபிளான ஒரு பிஹேவியர், செமையாக கோவப்படுறது, சம்டைம்ஸ் தனியாக உட்காந்து அழுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் காமன். ஏன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து குழந்தை வயிற்றுக்குள்ளே வரும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும் நஞ்சு கொடிலாம் சொல்லுவோம் இல்லையா, பிளாசண்டா. ஸோ அந்த பிளாசண்டா வந்து டக்குன்னு நம்ம பாடியில் அவ்வளோ ஹார்மோனல் சேஞ்சஸை கொண்டு வரும். ஸோ அதில் முக்கியமாக ஈஸ்ட்ரோஜன். ஸோ அந்த ஈஸ்ட்ரோஜன் என்ன பண்ணும் அப்படின்னா, இங்கே கீழே இருக்கிற அந்த லெவல்ஸ் வந்து டக்குன்னு பீக்கில் கொண்டு போகும்போது நம்ம பாடி பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆகும். எப்படி எமோஷன்ஸை ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாது. நிறைய பேர் இதை வந்து வயசாக ஹேண்டில் பண்ணுவாங்க, சில பேரால் அதை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ திடீர்னு நமக்கு ஏன் இப்படி இருக்குது, சில பேர் வந்து கொஞ்சம் கான்ஷியஸாக இன்றைக்கி நம்ம பயங்கர இரிட்டபிளாக இருக்கும், யார்கிட்டயும் வந்து நம்ம கோவப்பட்டுறக்கூடாதுன்னு அவங்களால ஈஸியாக அதை கண்டுபிடிச்சி அவங்க வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. சில பேரால் அது பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் வீக் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ குழந்தை அழும், எதுக்கு அழுன்னு தெரியாது. நம்ம சுற்றி இருக்கிறவங்கலாம் பாலுக்கு தான் அழுதுன்னு சொல்லுவாங்க. குழந்தைக்கு இப்போ தான் நான் பால் கொடுத்தேன், ஒரு மணி நேரம் கூட ஆகலை, அடுத்தது வந்து திருப்பியும் குழந்தை அழுது. ஸோ குழந்தை வேற எதுக்கோ அழுதுன்னு அம்மா சொல்லும் போது நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களாம் உனக்கு பால் பத்துறது இல்லை, நீ சரியாக சாப்பிட்றது இல்லை, நீ வெஜிடேரியனாக இருக்க, நீ பால் குடிக்க மாட்ற, நீ அதை சாப்பிட மாட்ற, இதை சாப்பிட மாட்றேன்னு சொல்லி எல்லா பிளேமையும் வந்து மதர் மேலே போடும்போது அவங்களுக்கு அப்படியே வந்து தீயில நடக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கர இரிட்டபிள் ஆவாங்க. ஸோ சில ஒரு 60% பார்ட்னர், அதாவது ஹஸ்பண்ட், அங்கே வந்து அவங்கள வந்து ஒரு ஷீல்டு மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. எல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு, குழந்தை நல்லா தான் வளருது, நீ நல்லா தான் பண்ணுற, உன்னால் முடிஞ்சதை 100% குழந்தைக்கு கொடுக்குறன்ற ஒரு சின்ன குட்டி அப்ரிசியேஷன் அடிக்கடி அவங்க ஹஸ்பண்ட் பண்ணுறதுனால அவங்களுக்கு அது ஒரு பெரிய மோட்டிவேஷனலாக இருக்கும். நம்ம ஹஸ்பண்ட் நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காரு, நம்ம கரெக்டாக தான் போயிட்டுருக்கோன்ற ஒரு அஃபர்மேஷன், ஒரு அஃபர்மேட்டிவான ஒரு பிஹேவியர் ஒருத்தவங்க கிட்ட இருந்து நமக்கு வரும்போது ஓகே அப்படின்றது ஈஸியாக அவங்களால கடந்து போக முடியும். அந்த ஒரு மாசத்துல அது சரியாயிடும். இதில் இன்னொரு பிரச்சனை என்ன ஆகும்னா, நிறைய இன்னும் நம்ம கல்ச்சரில் நிறைய ஃபேமிலியில் அம்மா வீட்டுக்கு அனுப்புவாங்க. அப்போ அங்கே ஹஸ்பண்டோட ரோல் வந்து இருக்காது. மேபி பக்கத்துலவே இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் மதுரை அண்ட் திருச்சி எடுத்துக்கிட்டா கூட கொஞ்ச நேரத்தில் டிஸ்டன்ஸ்லேயே வந்து at least weekly once or twice வந்துட்டு போகலாம். ஆனால் வந்து வரமாட்டாங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசுகிறதோ இல்லை அந்த குழந்தைய அவங்க ஹஸ்பண்ட் தூக்குறத பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் கம்மியாகும். என்னதான் அம்மா எவ்வளோ ஹெல்ப் பண்ணாலும் நல்லா பார்த்துக்கிட்டாலும் அந்த பார்ட்னரோட ரோல் இல்லாமல் போகும்போது அகேன் அவங்களுக்கு அது ஒரு பெரிய இரிட்டபிலிட்டி அண்ட் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கிரியேட் பண்ணும் அந்த அந்த ஃபர்ஸ்ட் மந்த்ல. ஸோ இதை கோத்ரூ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதருக்கு வந்து தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு நம்மளோட சப்போர்ட் சிஸ்டமை வந்து கிரியேட் பண்ணணும். எப்படி கிரியேட் பண்ணுறது? ஸோ ரொம்ப இரிட்டபிளாக பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம வந்து சொல்லலாம், ஃபோன் யூஸ் பண்ணுறது கம்மி பண்ணிட்டு உனக்கு பிடிச்ச விஷயத்த வந்து நீ எங்ககிட்ட ஷேர் பண்ணு, ஒரு எங்ககிட்ட பேசு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து நிறைய பேர் சரியாக குளிக்க மாட்டாங்க. ஒரு மாதிரி குளிக்காம செல்ஃப் கேர் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து மோஸ்ட்லி மதர்ஸ் வந்து கண்டிப்பாக இதை பண்ணணும். செல்ஃப் கேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். டெய்லி உங்களை மிரரில் பார்க்கும்போது நீங்கள் ஜஸ்ட் ஒரு பேத் எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன காஜலோ ஒரு லிப் பாமோ மாய்ஸ்சரைசர் போட்டால் கூட நீங்கள் நீட்டாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து செல்ஃப் கேரில் ஒரு ஃபியூ மினிட்ஸ் கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மூணாவது விஷயம் வந்து அட்லீஸ்ட் ஒரு குட்டி வாக் போகிறது, sunlight exposure, vitamin D deficiency இருந்தாலும் இந்த மாதிரி இரிட்டபிலிட்டி, மசில் போன் எல்லாமே பெயின் இருக்கிறது இதெல்லாமே இருக்கும். சன்லைட் எக்ஸ்போஷர் பண்ணுங்க. நம்பர் 4 வந்து ஒரு குட்டி கிராட்டிடியூட், அதாவது உங்க பாடி இவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்கு. ஸோ பார்க்குறவங்க கண்டிப்பாக இன்னுமே குழந்தை பெற்ற மாதிரியே இல்லை, நீ 10 மாதம் 9 மாதம் மாதிரி தான் தெரியுற, சீக்கிரமாக வயிறு கம்மி பண்ணுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கூட டிஸ்சார்ஜ் ஆகி போயிருக்க மாட்டீங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் மைண்டில் எடுத்துக்கூடாது. குட்டியாக ஒரு செல், அது உங்கள் ஊம்ல இருந்து 9 months நீங்கள் நர்ச்சர் பண்ணி குழந்தைய வந்து டெலிவரி பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஒரே நாளில் அந்த வயிறு வத்தி எப்படி உள்ளே போக முடியும்? யூட்ரஸ் உள்ளே போகிறதுக்கே அட்லீஸ்ட் ஒரு 6 to 7 days ஆகும் அந்த பெல்விக் கேவிட்டிக்குள்ளே போகிறதுக்கு. அப்படி இருக்கும்போது வயிறு வந்து உடனே வந்து ஃப்ளாட்டாக ஆகாது. ஸோ ஒரு 6-7 மாதம் வரைக்குமே அந்த வயிறு வந்து கொஞ்சம் டைம் எடுத்து அந்த மசில் எல்லாமே உள்ளே போகிறதுக்கு டைம் ஆகும். கண்டிப்பாக பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைசஸ் ப்ரொஃபஷனல் சப்போர்ட்டோட பண்ணுங்க. ஸோ ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னது எல்லாமே வந்து வெளியே இருந்து வரவங்க நமக்கு கொடுக்குற ஜட்ஜ்மெண்டலான ஒரு பிஹேவியர் இல்லையா? ஸோ வெளியே இருக்கிற அவங்க சொல்கிற பிஹேவியர் எல்லாத்தையுமே வந்து நம்ம உள்ளே எடுத்துக்கிட்டு அதை பயங்கரமாக நம்ம ரியாக்ட் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலி, நம்ம இன்னர் பீஸ் வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களை சுற்றி ஒரு சர்க்கிள் வச்சுக்கோங்க, ஒரு கேடை மாதிரி வச்சுக்கோங்க, யாரும் உங்களை வந்து அஃபெக்ட் பண்ணாத மாதிரி. ஸோ ஈஸியாக அந்த ஒரு 3-4 மந்த்ஸை நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அது உங்களை பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. இன்னும் உங்களுக்கு ஒரு 3 மந்த்ஸ்க்கு அப்புறமாவோ ஒரு 1 or 2 மந்த்ஸ்க்கு அப்புறமாவோ உங்களை பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா ஸோ அந்த டைமில் கண்டிப்பாக உங்கள் நியர்பை இருக்கிற சைக்காலஜிஸ்ட் ஆர் உங்கள் கைனகாலஜிஸ்ட் கிட்ட நீங்கள் என்ன கோ த்ரூ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஷேர் பண்ணும்போது உங்கள் ப்ரொஃபஷனலாக உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. Thank you so much for வாட்சிங்.